அனைவருக்கும் வணக்கம். நம்ம சிக்கல் தம்பி ஜெயபாலோட இன்றைக்கு உங்களை சந்திக்க வந்திருக்கிற என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று பரபரப்பான விஷயம். டெய்லியே பரபரப்பாக தான் இருக்குது. என்ன புரிஞ்சிருக்குமே உங்களுக்கு? தங்கம், gold. இந்த gold இருக்குது பாருங்க, பண்ணா பாடுபடுத்துது பாருங்க. ஏன் டெய்லி தங்கத்தை பற்றி ட்ரெண்டிங் நியூஸ் இல்லாமல் இருக்கவே இருக்காதுங்க. உலகத்திலேயே தங்கத்தை அதிகமாக பயன்படுத்துகிற நாட்டில் இரண்டாவது இடத்துல நம்ம இருக்கோம். அவ்வளோ தங்கம் நம்ம மக்கள் வந்து பயன்படுத்துகிறாங்களாம். தங்கத்து மேலே மோகம், அவ்வளோ மோகங்க. அதனால தான் இங்கே வந்து தங்கத்தை பற்றி எப்போ பாருங்கள் லேடிஸ் எல்லாம் பேசுறது மட்டும் இல்லை, ஜென்ஸும் பேசுவாங்க. டெய்லி தங்க நியூஸ் பார்க்காம இருக்க மாட்டாங்க. ஏன்னா விலை குறைஞ்சா உடனே ஓடி போய் தங்கத்தில் முதலீடு பண்ணி அதை ஒரு 10 பவுன், 1 கிலோ அரை கிலோன்னு வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுப்பாங்க. தங்க முதலீடு பண்ணுறது இந்தியாவில் ரொம்ப அதிகம். அதனால தான் இங்கே தங்கம் வந்து கள்ள மார்க்கெட்லேயும் வருது, நல்ல மார்க்கெட்லேயும் வருது. நேற்று பாருங்க, நம்ம சென்னை விமான நிலையத்தில் 8 பெண்கள் தங்கத்தை கடத்தி வந்தாங்கன்னு சொல்லி 20 கிலோ தங்கத்தை பிடிச்சிட்டாங்க. இப்போ எப்படி இந்த தங்கத்தை வந்து அவங்க வரும்போது ஸ்கேனுன்னு பண்ணுறாங்க, வராங்க, போகிறாங்க, அதுலேயே தெரிஞ்சிடும். அப்படி இருந்தும் கூட மாட்டிப்பாங்க. அப்படி இருந்தும் கூட இந்த தொழிலில் எப்படி ஈடுபடுகிறார்கள்? ஆண் குருவிகள் இருந்த காலம் போய் இப்போ பெண் குருவிகளும் வந்துட்டாங்க. என்ன சார்?
ஆமாம், என்னென்னா இப்போ அந்த குருவிகள் என்ற மேட்டர்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச செய்தி. எப்படின்னா இங்கேருந்து வெளிநாடுகள், குறிப்பாக சிங்கப்பூர், மலேசியா, இன்னும் அரபு நாடுகளுக்கும் போயிட்டு வரும்பொழுது கொண்டு வந்தால் 1 கிலோ தங்கத்தை கடத்தி வந்தால்
1 கிலோ 70 லட்சம் 75 லட்சம் வந்துடும்.
அதில் வந்து என்னாச்சுன்னாக்கா அந்த 1 கிலோவுக்கு வந்து 10% வந்து கடத்தலுக்காக பயன்படுத்தக்கூடியவர்களுக்கு கொடுப்பார்கள்.
ஓஹோ,
இது கணக்கு. அந்த 10% என்பது உங்கள் கணக்கு என்னது? 70 75னா அவ்வளோ தொகை வருது.
70 லட்சம் 1 கிலோ தங்கம்.
ஆமாம், அதில் என்ன வருது? க்ளீனாக 8 லட்சம் வந்துடும். இதை வந்து 10% வந்துடும். இதை வந்து மற்றவர்களுக்கு இதெல்லாம் ஒரு கணக்கீடு செய்து கொடுத்தவர்களே ஆனால் பெரிய லாபம்.
ம்
இதில் ஏன் இப்போ இதுக்கு இதுவரையிலும் ஆண்கள் மட்டுமே செய்து வந்ததை நேற்று பார்த்தா பயங்கர புத்தாலித்தனம் பண்ணியிருக்காங்க.
ஆ ஆ ஆ
2 நாளைக்கு ஒரு தடவை, 3 நாளைக்கு ஒரு தடவை, வாரத்துக்கு ஒரு தடவை கடத்தப்படக்கூடிய ஒரு டீமு நேற்று வந்து என்னென்னா 3 ஃப்ளைட்டில், தனித்தனி ஃப்ளைட்டில் ஒரே ஊர்லேருந்து வருது.
ஆ ஆ
3 ஃப்ளைட்டில் 25 பேர் வர்றான்.
ஆ எந்த ஊர்லேருந்து?
சிங்கப்பூர், மலேசியாவிலேருந்து வர்றாங்க.
சரி.
25 பேர் வரும்பொழுது அதில் 8 வந்து பெண்கள்.
ஆ ஆ
நீங்கள் ஏதோ இந்த கூலி வேலை செய்கிறவங்க, படிக்காதவர்கள், இல்லிட்ரேட்லாம் கிடையாது.
ம்
எல்லாம் சாஃப்ட்வேர் இன்ஜினியர் படித்து சாஃப்ட்வேர் இன்ஜினியர் வேலை செய்தவர்கள்.
ஆ
அப்படி செய்தவர்கள் ஏன் இங்கே வர்றாங்க அப்படி பார்த்தோம்னா, கொரோனா காலத்தில் நிறைய நிறுவனங்கள், இப்போ சில ஹோட்டல்ஸ் எல்லாம் மூடிட்டாங்க.
ஆ ஆ ம்
நிறைய தொழில் அந்த சாஃப்ட்வேர் கம்பெனிஸ் வந்து சம்பளம் கூட கட்டுப்படியாகாமல் கொரோனா ஒரு மாதம் கொடுத்தா 2 மாதம், 3ஆம் மாதம் எப்பா போங்கப்பான்னு கூப்பிட்றப்ப வரேன்னு வந்தாங்கல்ல.
ம் ம்
கம்பெனிக்கு வேணா லாபமாக இருக்கலாம், ஆனால் தனி மனிதர்களுக்கு அரிசி, உப்பு, புளி, மிளகா, வீட்டு வாடகை, வீட்டு இஎம்ஐ, கார் வாங்கிட்டாங்க, எல்லாருக்கும் என்ன பண்ணுறது? அப்போ இருந்த ஒரே தொழில் பலவீனர்களை குறிப்பிட்டு அந்த குருவியாக பயன்படுத்தப்பட்டார்கள். அந்த அவர்கள் வந்து விட முடியல. அதாவது சில விஷயங்களை போதை மாதிரி, பண விஷயங்கள், சூதாட்டம் மாதிரி சில தொழிலை கையை வச்சிட்டோம்னா பணம் வருதுங்கிறப்ப விட மாட்டார்கள். இதில் என்ன ஆச்சுன்னா, அதில் மாட்டினால் காப்பி போசா என்ற ஒரு சட்டம். அந்த காப்பி போசா என்றால் நம்ம ஊர் குண்டர் தடை சட்டம் மாதிரி, அதான் நான் பெயிலபிள். 1 இயர் இருக்கு, ஐயா மாட்டிக்கிட்டேன். என்ன செய்யறது என்றால், இந்த குருவியாக பயன்படுத்தக்கூடியவர்களுக்கு அந்த குடும்பத்துக்கு தேவையான அந்த 10%ல் ஒரு குறிப்பிட்டதோ வழக்கமான அந்த எக்ஸ்பெண்டிச்சர் கேட்டுப்போம், அது கணக்கமாக போய்விடும். ஏன் போகுது? மாட்டிக்கிட்டு அதோட கழட்டி விட்டுற வேண்டியதானே? இல்லை, மாட்டிக்கிட்டாக்கா என்ன ஆகும்னா கக்கிடுவான். யார் எங்களுக்கு கொடுக்கிறார்கள், எந்தெந்த இடத்துல வருகிறார்கள், எந்தெந்த இதை பிதுக்கி எடுத்துருவாங்க. மாட்டின உடனே நச்சு குத்து குத்தி, நான் குத்தி குத்தி, பே குத்து குத்தி எடுத்துருவான், பிதுக்கி எடுத்துருவான். அதாவது ஒன்றும் இல்லை, இந்த ஊசியை வந்து என்ன செய்வாங்கன்னா, அந்த எடுக்கிறப்ப நான் பார்த்துருக்கேன், அந்த நூலை வந்து விரலை சுற்றுறது, சுற்றிட்டு அது தண்ணி எடுத்து ஊற்றுறது, ஊற்றிட்டு இந்த நீடில் இருக்கு பாருங்க, ஊசி போடுற நீடில் இருக்குல்ல, அந்த நீடில் எடுத்து லேசாக ஒரு சின்ன ஒரு குத்த குத்தம் உயிரே போகும். அப்போ கைக்கிடுவாங்க. அதையும் மீறி இப்போ இருக்கக்கூடிய எங்கேருந்து வருது, எப்படி வருது, ஒன்று. ரெண்டாவது, சிங்கப்பூர் மலேசியா மட்டும் நம்ம இந்தியாவுடைய
சார், சிங்கப்பூர்லேருந்து எப்படி சார் கொண்டு வர முடியும்? சிங்கப்பூரில் வந்து சட்ட திட்டங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்கு.
மனிதர்கள் புனிதர்கள், அங்கே எல்லாம் மனிதர்கள் புனிதர்கள், புனித அந்தோணியர்கள் இருக்கிறார்கள் வச்சுக்கோமே.
அங்கெல்லாம் வந்து மரணடி, கசையடி, பட்டக்ஸ் அடி, தூக்கு தண்டனை எல்லாம் உண்டாச்சே.
கசேரி இல்லை, அது பஞ்சாப் கட்டுங்கிற மேட்ரு வந்து அங்கே டெவலப் ஆகி போச்சு. இந்த முழங்கால் கீழே வந்து இந்த இதை வச்சு கல்லை வச்சு செங்கல்லை வச்சு மேலே ஏறி உட்காந்துக்குவான்.
அது மாதிரி இந்த மாதிரி இல்லீகல் விஷயத்தில் மாட்டினா அவ்வளோதான்.
அதை மாதிரி வந்து கப்பிக்கல்ல கப்பி கட்டுறதுன்னு பேர். கப்பியை வந்து என்ன செய்வான்னா உட்கார வச்சு அந்த கப்பிக்கல்ல வந்து நிர்வாணமாக உட்கார வச்சு கப்பிக்கல்லை தூக்கி உட்கார வச்சா இது. அதை விட பெரிய கொடுமை, இவ்வளோ மேட்டர் நீங்கள் கக்காமல் வச்சிருந்தால் உங்களுக்கு வந்து எவ்வளோ கக்காமல் இருக்கிறீங்களோ அவ்வளோ காசு இங்கே கொடுப்பான்.
ம். ஆ.
காட்டி கொடுக்கல, டக்குன்னு ஷிஃப்ட் பண்ணிகிட்டே இருப்பான்.
ஆ.
எந்த கடையில் எடுக்கிறது, எந்த பட்டறையில் செய்யப்படுகிறது பண்ணிட்டு செய்து விடுவார்கள்.
ஆ. ஆ.
அந்த அவ்வளோ பெரிய தொகைக்கு வருமானத்தை என்ன செய்யறதுன்னா இதை எடுத்துக்கொள்ளுகிறார்கள்.
ஆ.
ஏங்க எவ்வளோ பிரச்சனை?
ம்.
இந்தியாவுக்குள்ளே கொண்டு வரக்கூடிய ஒரு குறிப்பிட்ட அரை கிலோ வரலையும் அதிகபட்சம் அரை கிலோ என்பது வெவ்வேறு வடிவத்தில் உடம்பு ஃபுல்லாக சுற்றிக்கலாம்.
ம்.
நீங்கள் கழுத்தில் போட்டுக்கலாம், காதில் போட்டுக்கலாம், மூக்கில் அப்படி தொங்க விட்டுக்கலாம்.
சார் 10, 15 சவரனுக்கு மட்டும்தான் வரி கிடையாது சார்.
சரி வச்சுங்க வச்சுங்க, 15 தான் வச்சா தான் வச்சுங்க வச்சுங்க, 15 30 40லாம் போட்டு வராங்க.
ஆ. சுங்க வரி மற்றதுக்கெல்லாம் உண்டு. ஆ.
இந்த இருக்குல்ல இவ்வளோ பெரிய இதெல்லாம் போட்டு வர்றாங்கல்ல, அதில் இருக்கிறது என்னவென்றால் இங்கே வந்து நம்ம இந்தியாவோட இறக்குமதி வரி 12.5% ஆகிவிட்டது.
ஆ. ம். ம்.
7.5% தான் இருந்துச்சு. இந்த டிஃப்ரென்ஸ் 5% இருக்குது பாருங்க. நீங்கள் சொல்லக்கூடிய 80 லட்சம் ரூபாய் 5% எங்கே போய் நிற்கிது?
ம்.
இப்படி கொண்டு வரும்பொழுது பெரிய மேட்டர் ஆயிடும்.
இப்போ 900 டன்னு நம்ம இந்தியா வந்து பயன்படுத்துதான் வருஷத்துக்கு.
900 இல்லை, 800 டு 850. இதில் வந்து இப்போ என்ன ஆச்சுன்னா, அண்மை காலத்தில் நிறைய பேங்க் டெபாசிட்ஸ் அது மாதிரி சில விஷயங்கள் பண்ணதுனால ஒரு 20% ஏறிட்டே இருக்கும்.
ஆ ஆ ஆ
நீங்கள் போன 1ஆம் தேதி என்ன கணக்கு இருந்து பண்ணால் 20% என்பது பேங்கில் 8% தானே கொடுக்குறாங்க பேங்கில்.
ஆ ம்.
இந்த வாங்கி வைத்தால் இது என்ன ஆச்சுன்னா, கூலி சாதாரண நம்ம நண்பர்கள் இருக்காங்கல்ல, நம்ம நகைக்கடை நண்பர்கள், கூலி என்ற ஒரு மேட்ரே கிடையாது, சேதாரம் என்ற ஒரு மேட்ரே கிடையாது.
ம்.
ம், சொல்லுங்கள். ம்
அதாவது இப்போ இந்த தங்க கடத்தலை வந்து எப்படி கண்டுபிடிக்கிறாங்கன்னா, தங்க கடத்தலை வந்து நம்ம கஸ்டம்ஸ் airport இல் வரும்போது கஸ்டம்ஸ்லேயே வந்து ஸ்கேனிங் அது இது எல்லாம் செக் பண்ணி அவங்க கண்டுபிடிச்சி அதுக்கு வந்து வரி போடுவாங்க, இல்லை வழக்கு போடுவாங்க.
ம் ஆமாம்
இப்படி நடக்கும். அது ரொம்ப நாள் நடக்கும். ஆனால் நிறைய இதிலெல்லாம் சிக்கவே மாட்டாங்க. ஏன்னா எல்லாரையும் வந்து இந்த கடத்தலில் வர குருவிகளுடைய ஓனர் வந்து கரெக்ட் பண்ணிடுவான்.
ஆமாம்.
அதனால் கஸ்டம்ஸ் வந்து இதை வந்து ரொம்ப விளக்கெண்ணெய் ஊற்றிட்டு பார்க்காத மாதிரி விட்டுரும். அவங்களுக்கு தனியாக கவனிப்புகள் வந்துடும்.
விளக்கெண்ணெய் ஊற்றுறேன், இல்லை விளக்கெண்ணெய் ஊற்றுறோம், வெங்காயத்தை புழிஞ்சு ஊற்றுறோம், அதெல்லாம் வேறு.
ம்.
நம்ம
ஆனால் இது பாருங்க, இந்த வருவாய் புலனாய்வு பிரிவு அப்படின்னு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குது. அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு இந்த இன்ஃபார்மர்கள்னு இருப்பாங்க.
ஆமாம் ஆமாம்
அவங்க வந்து தகவல் கொடுத்துருவாங்க. அவங்க தகவல் கொடுத்த உடனே ஒரு சென்னை airport இல் நேற்று வந்து இந்த 28 பேரை பிடிச்சாங்க பாருங்க. என்ன பண்ணுவாங்க, வருவாய் புலனாய்வு பிரிவுலேருந்து ஒரு டீம் 6 பேர் 10 பேர் அப்படின்ட்டு போவாங்க.
ஆமாம் ஆமாம்
போன உடனே அவங்க உள்ளே நுழைஞ்ச உடனே கார்டை காட்டுவாங்க.
ஆமாம் ஆமாம்
கார்டை காட்டினோடனே உள்ளே போங்கன்றுவான். உள்ளே போனான்னு சொன்ன உடனே கஸ்டம்ஸ்க்கெல்லாம் பீதி கிளப்புவோம்.
ஆமாம்
ஆனாலும் அந்த கஸ்டம்ஸ் வந்து கண்டுபிடிக்க முடியாது, விட்டுருவாங்க.
ஆமாம்.
ஆனால் இவங்களுக்கு எந்த ஆள் கொண்டு வரான்னு இந்த வருவாய் புலனாய்வு பிரிவு இருக்க அவங்களுக்கு தெரியும்.
தாராளமாக தெரியுமே.
அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒவ்வொரு இடத்துலையும் நின்றுப்பாங்க.
ஆமாம்.
கஸ்டம்ஸ் செக்கிங்கில் நிற்பாங்க, என்ட்ரன்ஸில் நிற்பாங்க, பல்லு ஃப்ளைட்லேயே போயிடுவாங்க சார்.
பாத்ரூம் பண்ணால் பல்லு விளக்குற மாதிரி மூஞ்சி கழுவுற மாதிரி சேவ் பண்ணுறோம். ஆமாம்
ஃப்ளைட்டு வந்து இறங்கின உடனே முதல் இவங்க உள்ளே போயிடுவாங்க. ஏன்னா அவன் பாத்ரூம் அங்கே இங்கே போட்டு வந்துடுவான்ல, அதெல்லாம் கவனிப்பாங்க.
ஆமாம் ஆமாம்
அவங்களுக்கு சிக்னல் கொடுப்பாங்க. இந்த சோப்பு சட்டை போட்டு வர, சோப்பு புடவை கட்டிட்டு வர, சோப்பு சுடிதார் போட்டு வர பொண்ணுக்கு வர கடத்திட்டு வரான்னு அவங்களுக்கு இன்ஃபார்ம் கிடைச்ச உடனே அவங்கள அவங்க வாட்ச் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
ஆமாம் ஆமாம்
அவங்ககிட்ட வாட்ச் பண்ண உடனே அவங்க பாத்ரூம் போகிறது, அது போகிறது, இது போகிறதெல்லாம் கூடவே வாட்ச் பண்ணுவாங்க. அந்த வருவாய் புலனாய்வு எப்படி வர, ஆனால் யாருன்னு தெரியாது அவங்களுக்கு.
ஆமாம்.
பண்ண உடனே வெளில வந்துடுவாங்க. கஸ்டம் செக்கிங் கிக்கிங்லாம் முடிஞ்சு ஒரு பேக்கை போட்டுக்கிட்டு வெளில வந்துடுவாங்க.
அப்படி கேஷுவலாக அப்படியே ஆட்டிட்டு வந்துடுவாங்க. ஆமாம்.
அப்படி 7 பேர் வெளில வந்துடுவாங்க. 7 கிலோ வந்துருச்சுன்னு நினச்சிட்டு இங்கே வெளியில் என்ட்ரன்ஸ் வந்த உடனே இந்த வருவாய் புலனாய்வு பிரிவு கொஞ்சம் பாஸ்போர்ட் காட்டுங்க அப்படிம்பேன். சார் செக்கிங்லாம் முடிஞ்சிச்சு, நாங்கள் எல்லாம்
கபால்னு செக்கிங் எல்லாம் முடிஞ்சிச்சு, அது what is this, I am a man, அச்சே இந்தடவா அப்படின்னு சொல்லாமல்.
இல்லை இல்லை பாஸ்போர்ட்டை சும்மா பாஸ்போர்ட்டை காட்டுங்க பார்க்கணும் அப்படிம்பாங்க. பார்த்த உடனே ஓ ரைட், ஏன்னா அவங்க அந்த இன்ஃபார்மர் கொடுத்த பேர் கீரு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிப்பாங்க. ஓகே வாங்க வாங்க உள்ளே வாங்க, திரும்ப உள்ளே வாங்க அப்படின்னு அங்கே அழைச்சிட்டு போய் அங்கே ஏர்போர்ட்டுக்குள்ளே விசாரணை வளைய ரூம்னு இருக்குது, சீக்ரெட் வசதி. அங்கே உள்ளே போன உடனே இது எல்லாத்தையும்
பர்சனல் சேர்ச்சு, பிஎஸ்ன்னு பேர், பர்சனல் சேர்ச்சுன்னு பேர்.
ஆமாம், அங்கே போன உடனே இதெல்லாம் உறுதிப்படுத்தின உடனே இமிடியேட் அரெஸ்ட்.
ஆமாம். ம். ஒன்றும் இல்லை, இவ்வளோ பேர் யாருக்கு
இப்போ தான் தூக்கிட்டு போய் உள்ளே போட்டுருவாங்க. அந்த காப்பி போசா, இந்த வரி ஏய்ப்பு, இந்த விஷயத்துலலாம் தூக்கிட்டு போய் உள்ளே போட்டுருவாங்க.
அதோடு போகிறதில்ல, அதோடு அங்கே போய் கும்மாங்குத்து குத்துனோடனே கக்கிடுவாங்க.
ஏன்னா இந்த வரி ஏய்ப்புல வந்து கவர்மெண்ட்டுக்கு லாஸ் ஆகுதுல்ல, அதனால தான் இதில் ரொம்ப அவங்க இதாக இருக்காங்க.
இல்லை இல்லை இல்லை, ஒரு சின்ன விஷயம் பார்த்துக்குவோம், நம்ம யாரையும் குறைவிட்டு பண்ண வேண்டாம்.
ம். ஆ ஆ ம்
என்னவென்றால் இப்போ இது இவ்வளோ ஆப்ரேஷன் யார்? சாதாரண மனிதர்களுக்கு, சின்ன பயிர்களுக்கு.
ம்
பெரிய குரூப்பில் என்ன செய்யணும், எப்போ வர்றாரு you please அப்படின்னா சரியாக போச்சு, மேலேருந்து வரும் ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் வரும், இல்லை வேறு கதை இருக்குது விட்டுருப்பா அப்படின்னா, நோ நான் வந்து அதை பிடிச்சிட்டு தான் விடுவேன்னா ஒன்றும் கிடையாது, போய் எந்த பையா அவன் அடுத்து இருக்கிறதுக்குள்ள வேறு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு போயிடான்.
ஆமாம் ஆமாம்
இது ஒரு நடைமுறை.
ஆ ஆ ஆ
இது என்னவென்றால் இது வந்து கொண்டு வரும் பொழுதே என்ன செய்வான்னா, நீங்கள் சாதாரணமாக நீங்கள் இங்கேருந்து மதுரைக்கு போங்க, சென்னையிலேருந்து மதுரை, சென்னையிலேருந்து கோயம்புத்தூர் போங்க,
லக்கேஜ் பேக் அந்த ட்ராலியில் வருது பாருங்க, இது பெல்ட்டில். ஆ
இதை வரும்பொழுதே ஸ்கேன் அந்த அல்ட்ரா சவுண்டு ஸ்கேனில் சிடி ஸ்கேன் எம்ஆர்ஐ அளவு இருக்கும்.
ஆ
எம்ஆர்ஐ என்றால் கிட்னியில் இருக்கக்கூடிய ஒரு சின்னோண்டு பொடி கல்லை கண்டுபிடிச்சி கொடுத்தோம் கிட்னியில்.
ஆ ஆ
அப்புறம் சிடி ஸ்கேனு அப்படின்னா 64 ஸ்லைஸு, 880 ஸ்லைஸு, 120 ஸ்லைஸில் ஸ்லைஸ் ஸ்லைஸாக போட்டு பிச்சை எடுத்துரும்.
ம்
இவ்வளவும் நம்மகிட்டே இருக்கிற பொழுது பணக்கார நாடான இதில் எல்லாமே இருக்கும்.
ம்
பணக்கார நாடான மியான்மார், பழைய பர்மா, சிங்கப்பூர், மலேசியாவில் எல்லாமே இருக்கும்.
ம் அவனுங்கெல்லாம் நம்ம அளவுக்கு கிடையாது. அந்த airport டே பார்த்துக்க இருக்கு.
இல்லை இல்லை இந்த இல்லை இந்த டெஸ்ட்டோட latest equipment it was there.
அது சிங்கப்பூரில் இருக்க தலைவர்.
இதை தாண்டி வரும்பொழுது எப்படி வருது?
சிங்கப்பூரில் வர்றவங்கிட்ட இந்த கடத்தல் தங்கம் இருக்குன்னா எப்படி இருக்கு?
கிட்னியில் இருக்கக்கூடிய தலைவா, கிட்னியில் இருக்கக்கூடிய சின்ன ஸ்டோனை கண்டுபிடிச்சி கொடுக்கறது.
ஆ ஆ ஆ
இவ்வளோ தங்கத்தை வந்து கடந்த ஃபார்மேட்டில் கொண்டு வராங்க. ஜுவல்ஸாக போட்டு கழுத்தில் வந்து இருக்கக்கூடிய நெக்லஸ்ஸு, காது மூக்கு 15 தொங்க தொங்கிக்கிட்டு காது மூக்கு தொண்டை அந்த அரைமொழி முத ஒன்றும் போட்டுக்கலாம்.
ம் ஆமாம்.
அந்த வார்த்தையை நான் பயன்படுத்துகிறோம்னா அங்கே வந்து பர்மிட்டட், நான் எனக்கு தேவையான அப்படி கொண்டு வருவார்கள்.
ம் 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 இப்போ ஆ
அதனால தான் இந்த என்னென்ன ரெண்டு பெண்கள் வந்து வழக்கமாக வந்து 1 கிலோ தான் கொண்டு வந்திருக்காங்க. அந்த 24 பேரில் 20 பேர் 25 பேரில் பிலோ 1 கிலோ போட்டு 3 ஃப்ளைட்டில் பிரித்து வந்திருக்கான்.
ம் ம்
இந்த பெண்கள் 2 பேர் என்ன பண்ணிருக்கான், நான் சொல்லக்கூடிய அந்த அரைமுடி இருக்கு பாருங்கள், அதையும் சேர்த்து போட்டு 1 கிலோவுக்கு அதிகமாக கொண்டு வந்திருக்காங்க.
ம் இப்போ இன்னைக்கு ஒரு கிராம் வந்து 7085 ரூபா. அவன் அங்கே வந்து ஒரு 5000 ரூபாய் 6000 ரூபாய்க்கு வாங்குவான்.
நேற்று பார்த்தீங்கன்னா 7275, இன்றைக்கி வந்து 2000 7000.
ஆ ஆமாம், இப்படி அங்கேருந்து கொண்டு வரும்போது இவ்வளோ லாபம் கிடைக்குது அவங்களுக்கு.
அப்புறம் லாபம் இல்லாமல் வெட்டியாக உட்காந்து ஒரு நெட்வொர்க் பாஸ், நெட்வொர்க் வச்சுட்டு என்ன செய்வோம், வழக்கமாக எவ்வளோப்பா இன்றைக்கி வந்து 20 கிலோ ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது அப்படின்னா டோட்டல் அமௌண்ட்டை போட்டு மாட்டிக்கிட்டா கொடுக்க வேண்டியது, மாட்டாமல் இருக்கவே இருக்காது.
ஆ ஆ ஆ
எந்த ஒன்றும் இல்லைங்க. ஒரு சின்ன தகவல் நான்
அதாவது பேங்க்கு கார்பரேட் ஆஃபீஸ் மாதிரியே அவனுங்களும் கடத்தல்காரங்களும் கார்பரேட் ஆஃபீஸ் நடத்துறானுங்க.
அப்புறம் என்ன பண்ண சொல்கிறீங்க? ஒரு நெட்ஒர்க்குன்னு பாஸ் ஒன்றும் இல்லைங்க.
ம்
ஒரு சின்ன தகவல். இப்போ காவல்துறையில் நம்ம இன்னொரு இது போனோம், எப்படி தெரியும் என்று சொல்கிறேன்.
ம் இப்போ இந்த இன்ஃபார்மர் இருக்கான் பாருங்க, அவனை பற்றி சொல்லணும். இந்த வருவாய் புலனாய்வு துறை இருக்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டு, அதுக்கு வந்து தகவல் கொடுத்தான் பாருங்க. இந்த 20 கிலோ தங்கம் மாட்டுச்சுல, 20 கிலோவை வந்து பைத்து 7 கோடி, அது ஒரு 14 கோடி இருக்கு பாருங்க.
ஆமாம் ஆமாம்,
14 கோடிக்கு அவனை அரெஸ்ட் பண்ண உடனே ஒரு மணி நேரத்தில் 10% அவன் அக்கௌண்ட்டுக்கு இன்ஃபார்மருக்கு போயிடும்.
யார் பிடிக்கிறாங்களோ
1,40,00,000 ரூபா அவன் அக்கௌண்ட்டுக்கு போயிடுது.
அந்த இன்ஃபார்மரே இவங்க தான் வந்து. இப்போ எல்ஐசியில் நீங்கள் ஒரு உதாரணம்னா, எல்ஐசியில் போய் நீங்கள் அந்த ஆஃபீஸில் எல்ஐசிலையோ இன்சூரன்ஸ் கம்பெனியில் போய் இங்கே போட்டால் அங்கே டெவலப்மெண்ட் ஆஃபீஸெல்லாம் உட்காந்துருப்பாங்க.
ம்
அவர்களுக்கு பணம் போகாது. அதற்கு பதிலாக இவர் ஒரு பேரை போட்டு அவர் கேன்வாஸ் பண்ண மாதிரி சொல்லுவாங்க. இதுதான் இன்ஃபார்மர். நீங்கள் தனியாக இன்ஃபார்மர் இருக்க மாட்டார்கள், இருப்பார்கள்.
ம் ம்
இருந்தாலும் ஏன்னா ஆளை தூக்கி போடுவாங்க. இவ்வளோ பல கோடி ரூபாய் மேட்டரை வந்து இன்ஃபார்ம் பண்ணிட்டு வீட்டில் உட்காந்துருவீங்களா?
ஏன் அது தெரியாதுல்ல அவனுங்களுக்கு, சீக்கிரட்டாக இருக்கும்ல தகவல்.
எப்படி இது? அதெல்லாம் உள்ள சீக்கிரம் அங்கே பண்ணுறது மனிதர் தானே, அரசு அலுவலர் தானே. அவர் வந்து ஏப்பா அவன் தான்ப்பா சொன்னான்.
ஸோ இவ்வளவு ஒரு அரசாங்கம் இவ்வளவு தூரம் வந்து ஒரு
சிடிஎம்ஆர் அளவுக்கு இருக்கிற ஒரு மேட்ரு அங்கேயும் தப்பிச்சு வருது.
ஆமாம், அதையிலையும் மண்ணை தூவி இவனுங்க தங்கத்தை கடத்துறானுங்க பாருங்க.
இங்கே மண்ணெல்லாம் தூவுறது இல்லைங்க. மண்ணை தூவுறதில்ல, கண்டுக்காமல் விடுவதற்காக ஒரு பர்சன்டேஜ் இருக்குது. இப்போ பல விஷயங்கள் நம்ம என்ன சொல்கிறோம், இப்போ காவல்துறையை பற்றி நான் சொல்ல வரேன்.
ஆமாம்.
எப்படின்னா, இதுதான் இந்த தங்கத்தை பற்றி தான் சொல்ல வரேன்.
இல்லை அதெல்லாம் இப்போ சொல்லாதீங்க, இப்போ தங்கத்தை பற்றி சொல்லுங்க.
அந்த ஐஜி அவர்கள் ஒரு தடவை வந்தாராம், ஸ்டேஷனுக்கு வந்தாராம். ஐயோ அவர் பரிசே அடிச்சு விட்டாங்களாம்.
அது விடு.
அவர் கேட்டோடனே ஏப்பா என் பரிசை டக்குன்னு இந்த போலீஸ்காரன் என்ன பண்ணாராம், ஓடி போய் ஒரு ஆளை பிடிச்சி வாங்கிட்டு வந்துட்டாராம்.
ஸோ இவ்வளவுக்கும் காரணம், இந்த வேலையெல்லாம் நடக்கிறதுக்கு காரணம் வந்து தங்கத்தினுடைய பயன்பாடு, தங்கத்தின் மீது உள்ள மோகம் இந்தியாவில் அதிகமாக இருக்கு.
அவர்கள் தான். ஆமாம், ஏன்னா அமெரிக்காவிலே பொருளாதாரம்லாம் சீர்குலைஞ்சு அந்த இடத்துல போனப்போ அந்த சேவிங்ஸு, குறிப்பாக இந்திய பெண்கள், தமிழ் பெண்கள் சேவிங்ஸை வந்து தங்கத்தில் போட்டதுனால நம்ம இந்தியா பொழைச்சது, தப்பிச்சது.
ஆமாம், அதனால் இன்னைக்கு
அந்த பலவீனத்தை பயன்படுத்தி கொண்டு இவர்கள் கடத்தல்
நம்ம இந்தியாவில் எல்லாம் தங்கம் வாங்கிக்கிட்டே இருக்காங்க.
அதை வாங்கி ஒரு என்னதான்
முதலீடு ரியல் எஸ்டேட்டில் செய்கிற முதலீடை விட தங்கத்தில் அதிக முதலீடு பண்ணுறாங்க.
ஈஸி இல்லை, உங்களுக்கு மொபைல் தானே, மொபைலை கையில் வச்சுக்க
ஆமாம் ஆமாம், இப்போ ஆன்லைன்லேயே நீங்கள் வந்து தங்க காசு வாங்கிடலாம் புக் பண்ணி.
வாங்கி பண்ணிவிட்டு இன்னொரு நிறைய வங்கிகள் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தங்கத்தை வாங்கி அதை அடை வைக்க வேண்டியது.
ஆமாம்.
அந்த அடை வச்சு வருது இருக்குல்ல, அந்த மிச்சம் உள்ள டிஃப்ரென்ஸ் இருக்குல்ல, அந்த காசு இன்ஸ்டால்மெண்ட்டாக கட்ட வேண்டியது. ரெண்டு கட்டி ஒரு வருஷத்தில் எடுத்துக்கிறாங்க. இந்த ஒரு டெக்னிக் வேறு எல்லா வங்கிகள், குறிப்பாக இன்னும் இந்த தனியார் வங்கிகள் இருக்குது பாருங்கள், அவங்க பண்ணுறாங்க.
ஸோ தங்கத்தின் மீது உள்ள மோகத்தால் இவ்வளவு தவறுகளும் நடக்கு. அந்த தவறுகளையும் அரசு வந்து
இன்னொரு செய்தி,
இரும்புக்கரம் கொண்டு அடக்கிட்டு இருக்கு.
தங்கம் மட்டும் இல்லைங்க, இங்கே இந்தியாவுடைய பட்ஜெட் வந்து ரவுண்டை போட்டு 7 லட்சம் கோடிக்கு மேலே.
ம்
உதாரணமாக 18% வந்து ஜிஎஸ்டி கட்டணும் எல்லாத்துலேயும்.
ம்
சென்னையில் ஒரு குறிப்பிட்ட இடத்துல 2000 கோடி ரூபாய்க்கு per day business without any bill.
ம் ஆ ஆ
2000 கோடி, 18% போடுங்க. 18% போட்டிங்கன்னா 2000 கோடி வந்து 380 கோடி ரூபாய் பர் டேக்கு வித்தவுட் எனி இது.
ம் ம்
அதை கொடுத்தா கூட பணம் தெரியாமையா இருக்குது.
ஆ
எல்லாருக்கும் எல்லாம் தெரியும்.
ம் ம்
மூடிக்கிட்டு உட்காந்துருக்கிறது இல்லை. அவர்களுக்கு போக வேண்டியது போய்விடுகிறது, வர வேண்டியது வந்து விடுகிறது. பாவப்பட்ட என்னமோ கட்டிய கோவணம் ஒரு நம்ம சொன்ன வைரமுத்து சொன்ன மாதிரி, அவன் பட்டு வேஷ்டிக்கு கனவு கட்டியிருந்த போது கட்டிய கோமணமும் களவாடப்பட்டதுங்கிறான் பாருங்க.
ம்.
ஏழைப்பாலை தான் உனக்கு கொடுத்து கிடக்கிறான். அவன்கிட்ட தான் சுரண்ட முடியும். பணக்காரர்கள், புத்திசாலிகள், படிப்பாளர்கள் சுரண்ட முடியாது. சுரண்டக்கூடிய இந்த ஆட்கள்லாம் என்னாச்சு, இவன் மேலே தான் சேதாரம், இவன் மேலே தான் கூலி, இவன் மேலே தான் ஜிஎஸ்டி எல்லாம் போட்டு உருவுறான். என்ன செய்யறது?
ஆமாம், அரசாங்கம் இதுக்கு வந்து ஒரு வரைமுறை கொண்டு வர மாட்டேங்குது இந்த செய்கூலி சேதாரத்துக்கு.
ஆமாம். இன்னொரு வேடிக்கை இதில் என்னாச்சுன்னா, கடத்தி வரப்பட 40% தான், 40% தான் பிடிக்கப்பட்டதாக கணக்கு காண்பிக்கப்படுகிறது.
ஆ
மிச்சம் 60% வந்து போயிட்டு தான்.
பாருங்க, அப்போ அவ்வளோ ரூபா.
இன்னும் சொல்ல போனால் அது தங்க வியாபாரம் பண்ணுறவங்க பக்கத்தில் அந்த கடைகள் பார்த்தா அவ்வளோ பெரிய ஃப்ளாட்டு 10 மாடி 20 மாடி இருக்கும். பக்கத்தில் பார்த்தா ஒரு 1000 வீடுகளோட குடிசை மாற்று வாரிய வீடு இல்லை குடிசை பகுதி இருக்குது. இவர்களின் முதலீடு, இவர்களின் வருவாய்.
ஆ
அப்போது ஏலப்பாளைகள் செய்வது என்பது நான் தங்கத்தில் பண்ணக்கூடாதுன்னு சொல்ல வரல. எங்கேயுமே கூலியும் கிடையாது, சேதாரமும் கிடையாது. இது இல்லாமல் நீங்கள் வாங்கினீங்கன்னா இதில் வந்து இந்த கடத்திட்டு வர்றதுக்கு பார்த்தீங்களா, இவ்வளோ கோடி ரூபாய் வந்து எல்லாம் கண்ணை மூடிக்கிட்டோ கண்ணை கட்டிக்கிட்டோ இல்லை, தெரியாமல் இல்லை, குருடர்கள் அல்ல, எல்லா விஷயம் நடந்து கொண்டிருக்கிறது.
ஆ
இதுதான் உண்மை.
ஓகே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம் நேயர்களே. நன்றி, வணக்கம்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
Roja Tamil TV viewers எல்லாருக்கும் வணக்கம். இதுவரை நீங்கள் பார்த்த இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இது மாதிரி பல சுவாரஸ்யமான நிகழ்ச்சி உங்களை வந்து சென்றடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். ரோஜா தமிழ் டிவியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.